இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்லை, 2 வருஷம் டிஜிபி இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. 59 வயசு 8 மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க 4 மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க, 2 வருஷம் பணிபுரிவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் அதுக்குள்ள ரிட்டையர் ஆயிடுவார். இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்கிற ரிட்டையர் ஆயிடுவார். அவருக்கு பிடிச்ச அதிகாரி 6வது 5வது 7வது இருக்கிறவங்க 5வது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க 5வது வந்ததுக்கப்புறம் தாத்தா காலத்து டெக்னிக் என்ன, அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை, நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா, அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் பேர் சொன்னால் அரசியலாகி போயிடும், அவங்க ரிட்டையர்மெண்ட் இப்போ கொஞ்ச நாள் ஆக போகிறாங்க, அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்கே இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. கேபினெட்டில் modi ஐயாவோடு பணிபுரிந்து 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. எல்லாமே சிஸ்டம் படி தாங்கண்ணா வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தால் தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாமல் பொறுப்பு டிஜிபி போட்டால் ராமநாதபுரத்தில் பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான், கோயம்புத்தூரில் பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு? டிஜிபி இருந்தால் தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேலே பயம் இருக்கும், ஐயோ 2 வருஷம் பதவியில் இருப்பார்ப்பா, நம்ம பல்ல பிடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபியே எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? அதனால தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டர்ல தான் போடுறாங்கன்னா இதுல யாரும் குழப்பம் கிடையாது. Number 1 2 3 as per seniority.
Sir, எங்கள் கூட்டணியில் விரிசல் விழும்னு எதிர்பார்த்து சங்கிகள் காத்திருக்கிறாங்கன்னு சொல்லி உதயநிதி stalin சொல்றாரு.
ஆனால் உதயநிதி stalin உக்கு அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானே. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், என்ன சாதனை செஞ்சார்? வெப்பரப்ப அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ளே பட்டாவட்டி டவுசருக்குள்ளே கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்கினீங்க. பெட்டிஷன் மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாமல் சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு மலேரியா, இது மட்டும்தான் பேசுகிறார். அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. நம்மளுடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில் ஒருவரை பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தால் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரில. யாராச்சும் நீங்கள் மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டால் அந்த காரில் கண்ணாடி ஏற்றிக்கிட்டு ஸ்டைலாக பார்க்குறது, என்னன்னு பார்க்குறது, இப்படி பார்க்க இதான் பண்ணுறாங்க. சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை, அதனால் பேச தெரியல. ஏதாச்சும் ஒன்றா பேசணும். திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ள குதிரை என்பதை போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய சாபக்கேடாகத்தான் நான் பார்க்குறேங்கன்னா.